திமுக ஆட்சியில அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு, இந்த அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றல. ஏன்னா இதை மக்களிடத்திலே நாங்கள் காட்டுறோம். சரியா தப்பான்னு நீங்களே சொல்லுங்க, அதுக்கு நீங்களே மார்க் போடுங்க. வாணியம்பாடியில திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டு இந்த மாவட்டத்தில் குறிப்பிட்டது செய்யவில்லை. எது அவள் அறிவித்தாங்க, எது செய்யவில்லை என்பது நீங்களே முடிவு செய்யுங்க. வாணியம்பாடியில சந்தன மர தொழிற்சாலை அமைக்கப்படும், அமைச்சாங்களா? திருப்பத்தூர்ல அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும், அமைச்சாங்களா? திருப்பத்தூர்ல அரசு பாலிடெக்னிக் கல்லூரி அமைக்கப்படும், அமைச்சாங்களா? திருப்பத்தூர்ல மாம்பழ கூழ் தொழிற்சாலை அமைப்பதா சொன்னாங்க, அமைச்சாங்களா? நல்லா சத்தமா சொல்லுங்க. நாட்டாம்பள்ளி மல்லகுண்டத்தில் தொழில் பூங்கா அமைக்கப்படும், அமைச்சாங்களா? ஜோலார்பேட்டை அரசு மருத்துவமனை புற்றுநோய் சிகிச்சை பிரிவு நிறுவப்படும், நிறுவனாங்களா? திருப்பத்தூர்ல தோல் தொழிற்சாலை கல்வி மேலாண்மை மையங்கள் அமைக்கப்படும், அமைச்சாங்களா? ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடியில தகவல் தொழில் பூங்கா அமைக்கப்படும், அமைச்சாங்களா? ஜோலார்பேட்டையில புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும், இல்ல. அப்புறம் 2000 கோடியில 200 தடுப்பணை கட்டுதா சொல்றாங்க. பாலாத்துல தடுப்பணை கட்டினாங்களா? அப்படின்னா எத்தனை மார்க்கு? பூஜ்ஜியம் மார்க்கு. பூஜ்ஜியம் தானே?